ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்ல விஷயங்களில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அல்லாஹிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்தமான அவர்கள் காட்டி தந்த அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கும் திருப்திக்கும் சொந்தமான வாழ்வை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு நிரப்பமான முறையில் தந்து அருள் புரிவானாக. கடன் இல்லாத, நோய் இல்லாத, மன சஞ்சலங்களோ வருத்தங்களோ இல்லாத ஆரோக்கியமான நிம்மதியான வாழ்வை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவதோடு எல்லோரையும் நல்ல கண்ணோடு பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. குரானிலேயும் ஹதீஸிலேயும் வந்திருக்கக்கூடிய எச்சரிக்கைகள் அது நமக்கானதா என்பதை உணர்ந்து அதிலிருந்து விலகிக் கொள்வதற்கும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினைந்து பாவங்கள் உங்களிடத்திலே ஏற்பட்டால், இந்த சமூகத்தில் நிகழ்ந்தால் அப்பொழுது அல்லாஹ்வுடைய வேதனையை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று நம்மை எச்சரிக்கை செய்தார்கள். இந்த ஹதீஸில் வரக்கூடிய பதினைந்து பாவங்களை பார்ப்பதற்கு முன்னால் உங்களுடைய உள்ளத்திலே அழுத்தமாக ஒரு செய்தியை பதிவு செய்வதற்கு நான் விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பொதுவாக குரானிலேயும் ஹதீஸிலேயும் பல்வேறு எச்சரிக்கை செய்திகள் நிறைய கொட்டி கிடக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, மனிதன் நல்லவனாக வாழ்வதற்கு அவன் மிக அதிகமாக பிரயாசப்பட தேவையில்லை. ஆனால் கெட்டவனாக வாழ்வதற்கு ரொம்ப இலகுவாக அவன் கெட்டவனாக வாழ்ந்து வரலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் குறிப்பாக நல்லவனாக நம்மை மாற்றுவதற்கு மலக்குமார்கள் எடுக்கக்கூடிய அந்த முயற்சியை விட நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஷைத்தான் எடுக்கக்கூடிய முயற்சி இருக்கிறது. அது கடுமையான முயற்சி. அப்படி ஷைத்தான் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்பான். எதன் பக்கம் நம்மை எல்லாம் கொண்டு போய் நரகத்தில் சேர்க்க வேண்டும் என்பதின் பக்கம் அவன் கடுமையான முயற்சி செய்வான். அப்படி அவன் முயற்சி செய்கின்ற பொழுது அதிலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கேட்பான் நரகவாசிகளை பார்த்து, அலம் யஅதிக்கும் நதீர், எச்சரிக்கை செய்பவர்கள் உங்களிடத்தில் வரவில்லையா என்று அல்லாஹ் கேட்பான். எச்சரிக்கை செய்பவர்கள் உங்களிடத்தில் வரவில்லையா என்று அல்லாஹ் கேட்பான். அப்ப எச்சரிக்கை செய்வதற்கு குர்ஆனுடைய ஆயத்துகளோ அல்லது ஹதீஸினுடைய வாசகங்களோ அல்லது இமாம்கள் சஹாபாக்களுடைய எச்சரிக்கை செய்திகளோ வருகின்ற பொழுது அதை யார் எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்கள்தான் மிகச்சிறந்த மூமின்கள். மூமின்களுக்கு மட்டும்தான் அது பயன் தரும். மூமின் அல்லாதவர்களுக்கு அது பயனாக இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், மூமின்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள், மூமின்களுக்கு உபதேசம் செய்யுங்கள், மூமின்களுக்கு தொடர்ந்து ஞாபகமூட்டிக் கொண்டே இருங்கள், அது மூமின்களுக்கு ஒரு நாள் பிரயோஜனம் தரும் என்று அல்லாஹ் சொல்கிறார். மூமினா இருந்தா தான் இந்த உபதேசங்கள்லாம் பிரயோஜனம் தரும். கல்புக்குள்ள கொஞ்சமாவது ஈமான் இருந்தா தான் என்ன செய்யும், இதெல்லாம் உபதேசம் தரும். கல்புல ஈமானே இல்லை அப்படின்னு கேட்டோம்னா யார் என்ன பேசினாலும் எந்த மாற்றமும் என்ன செய்யாது, ஏற்படாது, கட்டாயமாக ஏற்படாது. யார் என்ன பேசினாலும் என்ன செய்யாது, ஏற்படாது. அதனால நாம முதல்ல ஒண்ணு விளங்கிக்கணும், என்ன, நான் மூமீன், ஒவ்வொரு வாசகங்களும் எனக்கானது, என்னுடைய வாழ்வை நான் சரி செய்வதற்கொள்வதற்கானது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், விளங்கணும். ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் குறித்து அங்கு விவாதிக்கப்படுகிறது. அப்படி விவாதிக்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் விவாதிக்கிறார்கள். இல்லை இப்படி செஞ்சா நல்லா இருக்கும். யார் சொல்றா? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. இல்ல இல்ல அதை விட இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. இல்ல இல்ல உங்க கருத்து நல்லதுதான், ஆனா என்னுடைய கருத்து இருக்கு அது ரொம்ப எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னுட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. டக்குன்னு ஒரு கோவம் வருது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு. டக்குன்னு சொல்றாங்க, என்ன, எப்ப பார்த்தாலும் என்னுடைய கருத்துக்களுக்கு முரணாகவே நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். யாரு சொல்றது? யாருங்க? உமர் ரலியல்லாஹு. யாரை பார்த்து சொல்றாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து சொல்றாங்க. எப்பயுமே என் கருத்துக்களுக்கு முரணா நீங்க சொல்றீங்களே என்ன அப்படிங்கிற மாதிரி. அப்படி சொல்றப்ப கொஞ்சம் சப்தம் உயர்ந்து விடுகிறது. யாருக்கு முன்னாடி? நபிகள் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சப்தம் உயர்கிறது. இது அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. உடனே குர்ஆனுடைய வசனம் இறங்குறது. என்ன? லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அமர்ந்து பேசுகின்ற பொழுது அவர்களுடைய சப்தத்தை விட உங்களுடைய சப்தம் உயர்ந்து விட்டால் உயரக்கூடாது, உயர்த்தாதீங்க. அப்படி உயர்ந்துருச்சுன்னா உங்க அமலெல்லாம் வீணாகி விடும் என்று அல்லாஹ் குர்ஆனுடைய சட்டத்தை இறக்குகிறார். நல்லா கவனிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி சத்தத்தை உயர்த்துறது இருக்குதே, அது என்னது? நம்முடைய அமல்கள் அனைத்தையும் வீணாக்கிறோம். அமல்கள் அனைத்தையும் என்ன செஞ்சிடும்? வீணாக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஆயத்து இறங்குது. இந்த ஆயத்து எங்க இறங்குச்சு? அந்த மஜ்லிஸ்ல இறங்குச்சு. ஒரு விவாதம் செய்யறப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த சண்டை சச்சரவுகள் என்ன செஞ்சு இந்த ஆயத்து இறங்குச்சு. ஆனா இந்த ஆயத்து இறங்குனதுக்கு பின்னாடி எப்பொழுதுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்ல முன்னாடி வந்து உட்காரக்கூடிய ஆசிப் இப்னு அதி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவங்க இந்த சம்பவத்துக்கு பின்னாடி மஜ்லிஸுக்கு வர்றதை தவிர்த்துக்கிறாங்க. மஜ்லிஸுக்கு வர்றதை என்ன செய்யறாங்க? தவிர்த்துக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவங்களுடைய மனைவிக்கு. எப்பயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்ல முன்னாடி உட்காருவீங்க, நபி பேசுறாங்கன்னா வேகமா ஓடிடுவீங்களே, எங்களெல்லாம் விட்டு விட்டுடுவீங்களே அப்படின்னு கேட்குறாங்க, என்ன இப்படி உட்கார்ந்து வீட்டிலே உட்கார்ந்துருக்கீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயான் பண்றப்ப உட்கார்றதில்ல, எந்திரிச்சு வந்துடுறீங்களே என்ன அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறப்ப ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, இயல்பாகவே ஆன சவுத்துல், அதாவது என்னுடைய சத்தம் கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சத்தம் இருக்கும், ஒரு குரல் இருக்குமல்ல, இயல்பாகவே என்னுடைய சத்தம் பேசுறப்ப கொஞ்சம் பெரிய சத்தமா தான் இருக்கும், கொஞ்சம் மோட்டார் சவுண்ட் தான் எனக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை விட யாருடைய குரல் உயர்ந்து விட்டதோ அவர்களுடைய அமலெல்லாம் வீணாகிவிடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்ததற்கு பின்னால் பெரிய சப்தத்தை சொந்தமாக்கி இருக்கக்கூடிய நான் எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்ல உட்கார முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு மஜ்லிஸுக்கே போவதை தவிர்த்து கொண்டார்கள். மஜ்லிஸ் போற என்ன செய்றாங்க, தவிர்த்து கொண்டார்கள். அப்ப இந்த செய்தி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அங்கிட்டு பேசப்பட்டு அப்படியே வந்து கடைசியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றப்ப தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னாங்க, இயல்பா அவங்கள்ட்ட இருக்குது, அது பிரச்சனை இல்லை, வேணும்னே சத்தத்தை உயர்த்துதான் பிரச்சனை, வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களை அரவணைத்துக் கொண்டார். நான் எதுக்காக இந்த செய்தியை சொல்றேன் அப்படின்னு கேட்டோம்னா, நல்லா மனசுல வைக்கணும், நல்லா மனசுல வைக்கணும். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஏதாவது ஒரு எச்சரிக்கை செய்தி வருகின்ற பொழுது, இப்போ உதாரணமா புறம் பேசுவது பாவம் அப்படிங்கிற ஒரு செய்தி வருகின்ற பொழுது நாம் யோசிக்கணும், இந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறதா, இந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறதா? பொய் சொல்லுவது பாவம் அப்படின்னு சொன்னா இந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறதா? விபச்சாரம் செய்வது பாவம்னா இந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறதா? குடும்பத்துல மனைவிட்ட சரியா நடக்கிறது பாவம், சரியா நடக்கலைன்னா அது தப்புன்னு சொன்னா அந்த பாவம் என்ன? இது ஒவ்வொரு பாவங்களும் சொல்லப்படுகின்ற பொழுது அது என்னிடத்தில் இருக்கிறதா என்று பார்த்து அதை சரி செய்து கொள்வதுதான் ஒரு மூமினுடைய பண்பே தவிர அதை என்ன செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டோம்னா, ஹஸரத் பார் ஒன்னதான் சொன்னார்னா அடுத்தவங்கள்ட்ட சாட்டிடக்கூடாது, அடுத்தவங்கள்ட்ட என்ன செய்யக்கூடாது, சாட்டக்கூடாது. பாவங்கள் தன்னை சீர்திருத்துவ, அதாவது எச்சரிக்கைகள் தன்னை சீர்திருத்துவதற்காகவே தவிர அது பிறரிடத்திலே சாட்டப்படுவதற்கு அல்ல என்பதை முதலில் சமூகம் கல்புக்குள்ள வைக்கணும். இதை கல்புக்குள்ள வச்சா மட்டும்தான் சமூகத்துல பிரயோஜனம் ஏற்படும். அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன சொன்னாலும் அஜத் ஒன்ன சொன்னாங்க, அஜத் ஒன்ன சொன்னாங்க, இவன் சொன்னாங்க பாரு, அவர் அன்னைக்கு பேசிக்கிட்டார்ல, அவர் ஒன்ன பத்தான் பேசினார். சஹாபாக்கள் அப்படி நினைக்கல. சஹாபாக்கள் எப்படி நினைச்சாங்க, இந்த வசனம் எனக்கா, இந்த எச்சரிக்கை எனக்கா, இந்த ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடிஞ்சு பேசுனாங்களே அது ஒருவேளை எனக்காக இருக்குமா அப்படிங்கிற சிந்தனை தான் அவங்கள்ட்ட இருந்துச்சே தவிர எந்த சிந்தனை இல்லை, எந்த சிந்தனை இல்லை. இப்படி ஒரு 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 வசனம் இறங்கிடுச்சு, அலா லானத்துல்லாஹி அலல் காதிபீன், குர்ஆனுடைய ஆயத்து, அலா லானத்துல்லாஹ், எச்சரிக்கையாக இருங்க, அல்லாஹ்வுடைய சாபம் இருக்குதே, அலா அலல் காதிபீன், பொய் சொல்பவர்கள் மீது இருக்கிற இருக்கிறது அப்படின்னு குர்ஆனுடைய ஆயத்தை இறங்கணும்னு அந்த ஆயத்தை தூக்கிறது. அந்த ஆயத்தை அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? உன்னை பத்தான் சொல்றான் அல்லாஹ், அல்லாஹ் உன்னை பத்தான் சொல்றான், முழுக்க முழுக்க உனக்காகவே இந்த வசனம் இறங்குச்சுப்பா. என்ன? அலா லானத்துல்லாஹி அலல் காதிபீன், நீ தான் அடிக்கடி பொய் சொல்றீல்ல, அதனால அல்லாஹ்வுடைய சாபம் உனக்கு இருக்குதாமா, அல்லாஹ்வே சொல்லிட்டான் பாரு. இவன் ஆயிரம் பொய் சொல்லுவான், இவன் ஆயிரம் பொய் சொல்லுவான். அப்ப இதை மற்றவங்கள்ட்ட போய் சொல்றது இல்ல, இதை நாம நமக்கு எடுத்துக்கணும், இதை நினைச்சு நாம நமக்கு எடுத்துக்கணும். அப்படி எந்த சமூகம் இந்த சிந்தனையில் தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இயங்குகிறதோ அந்த சமூகத்தின் மீது அல்லாஹுடைய முழு ரஹ்மத்தும் இறங்கும். அல்லாஹுடைய முழு ரஹ்மத்தும் எப்படி சஹாபாக்கிட்ட இறங்குச்சோ, இமாம்கள்ட்ட இறங்குச்சோ, வலிமார்கள்ட்ட இறங்குச்சோ, அதே மாதிரி முழு அல்லாஹுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் இறங்கும். அந்த சமூகம் தன்னை சரி செய்வதற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டால். ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் அந்த நிலையை நாம் பார்ப்பது கிடையாது. அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. பெரும்பாலும் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, என்ன நடந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்கள்ட்ட பொருத்தி பார்க்கறதா இருக்குதே தவிர தன்னிடத்தில் அதை பொருந்தி பார்ப்பது அப்படிங்கிறது இன்னைக்கு சமூகத்தில் இல்லாம போச்சு. நான் அதனாலதான் சில சமயங்கள்ல சில விஷயங்களை பேசுறதுக்கே பயமா இருக்கும். வெளிப்படையா சொல்றேன், சில விஷயங்களை பேசுறதுக்கு ரொம்ப பயமா இருக்குது. என்ன ஆனா அல்லாஹுடைய எச்சரிக்கை வேற ஒரு பக்கம் உறுத்திட்டே இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேற என்ன செய்யறாங்க, கல்வியை கற்று அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் நெருப்பால் ஆன கடிவாளம் விடப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்த அந்த வாசகம் உள்ளத்தை ஒரு பக்கம் குத்திட்டே இருக்குது. ஆனா சொல்லலாம்னு நினைக்கிறப்ப இன்னொரு பயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல இந்த இதை அப்படியே திரிச்சு பேசக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு சமூகத்தில் இங்கேன்னு இல்லை, எல்லா இடங்களிலேயும் இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க. அதனால இன்ஷா அல்லாஹ் ஒரு நியத்து ஒப்பமா இன்ஷா அல்லாஹ் எதா இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில இது இருக்கா, இந்த பாவம் இருக்குதா, இதை நான் சரி செஞ்சுக்குவேன் அப்படிங்கிற ஒரு நியத்தை நாம வச்சா அது ஹைராக அமையும். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான், என்ன பேசினாலும் யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்கும். யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை. கல்லு மாதிரி மனசு இருந்துச்சுன்னா எவ்வளவு மழை பெஞ்சாலும் அதுல இறங்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாசகம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மூமின்கள் மூன்று வகைப்படுவார்கள் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூமின்கள் சாரி மனிதர்கள் மூன்று வகைப்படுவார்கள் அப்படின்னு. ஒரு வகை மனிதர்கள் யார் அப்படின்னு கேட்டோம்னா விவசாய பூமியை போல உள்ளவர்கள். அது மழை வருகின்ற பொழுது அந்த மழையை அது என்ன செய்து கொள்ளும், எடுத்து வைத்துக் கொள்ளும். அதன் மூலமாக மகசூலை தரும், மனிதர்களுக்கு பிரயோஜனம் தரும் அப்படின்னாங்க. இன்னொரு வகை இருக்குது தரிசு நிலத்தை போல. அதுல மழை பெஞ்சா மழை இருக்கும், ஆனா அதை கொண்டு அது ஈரமா இருக்கும், சொத சொதன்னு இருக்குமே தவிர அது எப்படி அதை கொண்டு யாருக்கும் எந்த பலனும் கிடையாது. ஆனா தண்ணி என்ன செய்யாது, வீணாக தண்ணி வச்சுக்கும். எப்பயாவது சில சமயங்கள் நிலத்தடி நீராக அது பயன்படலாம், ஆனா முழுமையான பயன் அதுல கிடையாது. ஒரு கொஞ்சோண்டு பலன் இருக்குது, தண்ணி சேகரித்து வைக்கக்கூடிய. ஆனா இன்னொரு வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க, எப்படி பொட்டல் பாறைகளை போல. அவர்களுக்கு மேலே எத்தனை மழை பெய்தாலும் அந்த மழை தண்ணீரை அது தன்னுள் தேக்கி வைத்துக் கொள்ளாது. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு லைட்டா வெயில் அடிச்சா அந்த இடத்துல நிக்க கூட முடியாது, அவ்வளவு சூடா தான் இருக்கும். அது கல்லு, அதுக்குள்ள இறங்காதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இது போன்ற பொட்டல் பூமியாக இருப்பதுன்னு அல்லாஹ் நம்மை பாதுகாக்க. நம்ம எப்படி இருக்கணும்னு கேட்டா, ஒரு மூமின் என்னைக்குமே பிறருக்கு பயன் தரக்கூடியவனாகத்தான் இருக்கணும். ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில சொல்லுவாங்க, அது ஒரு ஹதீஸ் இருக்கு, ஒரு மூமின் எப்படிப்பட்டவன் அப்படின்னு கேட்டோம்னா பேரித்தம்பழத்திற்கு ஒப்பான, பேரித்தம்பழம் மரத்திற்கு ஒப்பானவன் தான். நம்ம பாஷையில நம்ம ஊர் பாஷையில சொல்ற மாதிரி இருந்தா தென்னம்பிள்ளைக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தென்னையை வச்சவன் என்ன செய்ய மாட்டான், வீணா போக மாட்டான், எல்லாமே பலன் தரும்.
தென்னை மரம் பலன், இளநி பலன், தேங்காய் பலன், அந்த ஓலை இருக்கு அது பலன், அந்த பாலை இருக்கு அது பலன், அதில் இருக்கக்கூடிய எல்லாம் பலன் தரக்கூடிய ஒன்றாகத்தான் தென்னை மரத்தை சொல்லுவாங்க, வாழை மரத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸல்லல்லாஹு சொன்னாங்க அரபுகள்கிட்ட, பேரித்தம்பழத்திற்கு ஒப்ப பேரித்தம்பழ மரத்திற்கு ஒப்பானவன் மூமின். ஏன்னா அந்த மரத்துல எதுவுமே வீண் கிடையாது, மூமின் அவன் முழுமையான பயன் தரக்கூடியவன் சொன்னாங்க ஸல்லல்லாஹு. அதனால கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சில நாளிலிருந்து அந்த பதினைந்து பாவங்களை வரிசையா நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது நம்ம நம்ம வாழ்க்கையில் இது இருக்குதா அல்லது நம்மை சார்ந்தவர்கள்ட்ட இருக்குதா? சார்ந்தவர்கள்ட்ட இருக்குதான்னு கேட்டோம்னா நீ உடனே ஒன்னதான் சொல்றாரு, அங்கிட்டே போயிடக்கூடாது. நம்மள்ட்ட இருந்தால் நம்ம திருத்திக்கணும். நம்ம திருத்த முடிந்த மனிதர்கள் இருந்தால் அவர்களை திருத்துவதற்கு நம்ம முயற்சி செய்யணும். மொத்தத்துல இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். மொத்தத்துல நான் அடிக்கடி சொல்ற வாசகம் தான், நாளை மறுமையில் நாம் எல்லோரும் நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருப்போம். இந்த ஒரே ஒரு நோக்கம் தாங்க, இந்த ஒரே ஒரு நோக்கம் தான். இது கிடைச்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவுதான். இதை விட வேற எதுவும் தேவையில்லை, இதை விட வேற எதுவும் தேவையில்லை. உலகத்துல வரும் போகும் எல்லாம் இருக்கும், உலகத்துல எல்லாமே இருக்கும். ஆனா நாளை மறுமையில ரசூலுல்லாவோட சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது, அதற்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாது. அல்லாஹ் நம் எல்லோரையும் அங்கு ஒன்று சேர்த்து வைப்பானாக. நம்முடைய வாழ்க்கையில நாம கேட்கக்கூடிய நல்ல செய்திகளை நமக்கானது என்று உணர்ந்து அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.